Kerala lottery guessing இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா 4/6/2025 டிஎலுடைய நாலாவது ட்ராவில் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு 7ஆம் நம்பர் நமக்கு 3 போர்டு பெண்டிங் இல்லையா, 3 போர்டு பெண்டிங்காக இருக்குது, கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன அடிக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க, 715ங்க. நமக்கு 2 நம்பர் அழகாக மேட்ச் ஆயிடுச்சுங்க. நம்ம என்ன சொன்னால் 714 அப்படிங்கிற மாதிரி நம்பர் கொடுத்தோம். அதில் வந்து நமக்கு 15ங்கிற நம்பர் நமக்கு கிடச்சிது. நம்ம வந்து 2 போர்டு நமக்கு மேட்ச் ஆகிருந்துச்சு. ஒரு அருமையான வின்னிங். 2 போர்டுமே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங்க. அதனால தான் ஆல் போர்டில் 1ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆல்மோஸ்ட் சொன்ன மாதிரியே நமக்கு ஒரு அருமையான மெத்தட். இதில் வந்து இந்த பெண்டிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரொம்ப சிம்பிளாக நமக்கு 7ஆம் நம்பர் கொடுத்தாங்க. நம்ம என்ன சொன்னோம், 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பருங்க. ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 13 நாளாக பெண்டிங், சரிங்களா. அதே மாதிரி பி போர்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 14 நாளாக பெண்டிங், சரிங்களா. அதை கனெக்ட் பண்ணி அதே மாதிரி சி போர்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்ட்லேயும் நமக்கு என்ன வருது, பெண்டிங் நம்பர் ஒரு 13 நாளாக பெண்டிங். அப்போ 3 போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. கண்டிப்பாக ஒரு போர்டாவது நமக்கு ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். சொன்ன மாதிரி நமக்கு 2 போர்டுமே, அதாவது 17ங்கிற நம்பர் நமக்கு சூப்பரான வின்னிங். அதாவது 71, அதாவது 715ங்க தான் நமக்கு இன்றைக்கி ஆடுனாங்க. இதில் 7ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அருமையான ஒரு மெத்தேடு. அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா karunya ப்ளஸ்ஸு karunya ப்ளஸில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். நாளைக்கு 5ஆம் தேதி, சரியா? 5ஆம் தேதி karunya plus என்ன கொடுக்க போகிறாங்கன்னு பார்த்துருவோமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5/6/2025 karunya plus 575வது குழுக்கள். இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக நமக்கு பச்சை நம்பர்களையும் வைப்பாங்க. ஒன்று வந்து அதே மாதிரி உங்களுக்கு டபுள்ஸ் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்கும். எதனாலங்கன்னா இன்றைக்கி 181 அப்படிங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 575. இப்போ இதை வச்சு பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிருச்சு ஓரளவுக்கு டபுள்ஸ் அடிக்கிறதுக்கு அதிகபட்சமான சான்ஸாக இருக்கும் அப்படின்னு தெரியுது, சரிங்களா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 249 அப்படிங்கிறத நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 249 வந்து நமக்கு அந்த ஓல்டு ரிசல்ட் அடிச்சிருந்தாங்க. போன வாரத்தில் 249 அடித்தாங்க. அதே மாதிரி 517ங்கிறது நமக்கு இந்த ட்ராவில் அடிக்கப்பட்ட நம்பர். அதாவது நமக்கு இங்கே இன்றைக்கி அடித்தாங்க இல்லையா 4ஆம் தேதி, அதோட நம்பராக இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாளைக்கு ஏ போர்டு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது, பெண்டிங் நம்பரில் என்ன அடித்தாங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெண்டிங் நம்பர் தான் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக அடிச்சிருந்தாங்க. 3 போர்டில் ஏ போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடப்பட்ட நம்பர் வந்து 14 நாளாக இருந்த இந்த ஏ போர்டு அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னும் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 8 நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 11 நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்துருச்சு, சரியா. இன்றைக்கி வந்து நமக்கு 0 தான் வந்துச்சு பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 3 நாளாக வந்து சி போர்டில் இருக்குது. இதுதான் வந்து நமக்கு 1ஆம் நம்பருடைய பெண்டிங். அடுத்து 2ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2ஆம் நம்பர் நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா 2, பி போர்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 17, சி போர்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20 7. அதிகமான பெண்டிங் நம்பர் 17 27 2. இது அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ஆனால் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக நாளைக்கு வரணும். ஏன்னா இன்றைக்கி வந்து 7 1 5ன்னு வந்துருச்சு இல்லையா? 7 1 5ன்னு வந்து நாளைக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. 715க்கான வாய்ப்புகளில் ரெண்டாம் நம்பரும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணக்கூடிய ரோல் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு நம்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 25 நாளாக நமக்கு மூணாம் நம்பர் பெண்டிங்கில் தான் இருக்குது. இப்போ இந்த மூணாம் நம்பரை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு வேளை நமக்கு மூணாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பர் வந்து 8 நாளாக வராமல் இருக்குது. சாரி, 8 நாளாக வந்து மூணாம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் வராமல் இருக்குது. சி போர்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு 13 நாளாக வராமல் இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்காக தான் இருக்குது. அதிகமான பெண்டிங் நம்பரில் மூணாம் நம்பரும் ஆவரேஜாக நமக்கு இருக்குது. சரிங்களா? அடுத்து நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து 7. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. சரிங்களா? அதையும் கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து 20, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4, சி போர்டுலேயும் 4 தான். இதுதான் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். அடுத்து வந்து நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டு 1, பி போர்டு வந்து நமக்கு 3, சி போர்டு வந்து நமக்கு 7. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 14, பி போர்டில் வந்து ஒரு 15, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 12. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. இதில் வந்து இன்றைக்கி நமக்கு என்ன பண்ணாங்க, ஏழாம் நம்பர் எடுத்து நமக்கு ஆடிட்டாங்க. அப்போ நமக்கு இன்றைக்கி 0. அப்போ இன்னும் 2 போர்டு என்ன 15 12ங்கிற 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பரும் நமக்கு அதே தான். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 21, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 75, சி போர்டில் வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்திங்கன்னா 4. சரிங்களா? அதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதில் 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக அந்த எட்டாம் நம்பரும் இருக்குது இங்கே. சரிங்களா? இப்போ ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமான பெண்டிங் இல்லை. ஆனால் ஜீரோவை பொறுத்த வரைக்கும் ஜீரோவில் மட்டும் பி போர்டில் மட்டும் ஒரு 13 நாளாக பெண்டிங், மற்றபடி அதிகமான பெண்டிங் இல்லை. சரிங்களா? ஒன்பதாம் நம்பரும் இல்லை, ஜீரோவும் ஒரு 13 நாளாக தான், அதுவும் சி போர்டில் தான் பி போர்டில் தான் பெண்டிங்கில் இருக்குது. இதை வச்சு பார்க்கும்போது நாளைக்கு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னால் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எட்டாம் நம்பருக்கு கொடுக்குறேன். ஏன் எட்டாம் நம்பர் கொடுக்குறேன்னா 7க்கு 8 வருமா அப்படின்னு கேட்கக்கூடாது. கண்டிப்பாக ஏழாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் தான் ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஒரு நம்பர் தள்ளி ஆடுறாங்க இப்போ அதிகமாக, அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நேற்று வந்து என்ன ஆடுனாங்கன்னா, நேற்று வந்து என்ன ஆடிக்கிட்டாங்க 650. இன்றைக்கி என்ன ஆடுனாங்க, ஒன்றுமே சிம்பிளுங்க, 715. அப்போ என்ன பண்ணாங்க, ஒரு நம்பர் தள்ளி தான் ஆடிக்கிறாங்க ஏ போர்டு இல்லையா? அப்போ இதை மாற்றி ஆடினாங்களா? அப்போ நமக்கு ஒரு போர்டு தள்ளி ஆடுறது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிறதுனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒவ்வொரு நம்பர் ஒரு மாதிரியாக ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு நம்பர்கள் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு எட்டாம் நம்பர் மேலே நாளைக்கு அதிகமான டவுட் இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பர் பேசிக்காகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நாளைக்கு வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா?
உங்களுக்கு கணக்கு வருதுன்னு எடுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸும் நாளைக்கு இருக்குது. ஏன் 4 நம்பரு? 7க்கு 4 தானே எப்பயுமே நம்ம கொடுப்போம், அதானே வரணும், அப்போ அதான் வரும். சரிங்களா? அப்போ நமக்கு 7க்கு 4 கொடுக்குறோமே, அப்போ 4 நம்பர் பெண்டிங் நம்பரானு கேட்டால் கேஸ் ஒரு கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருது 4 8ங்கிற ரெண்டு நம்பருமே உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் அது ரொம்ப ஃபேவரபுளாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து நமக்கு பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு 7ஆம் நம்பர் தான் திரும்ப வரணும். ஏன் 7ஆம் நம்பர் வரணும்? வச்ச நம்பர்கள் தான் வைப்பாங்க, அப்படி தான் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 181ன்னு அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து 575. அப்போ 5 7ங்கிற நம்பர் வர்றதுனால திரும்ப நமக்கு 7ஆம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சாய்ஸ் ஏதாவது கிடைக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சு 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணணும். அப்படி இல்லைன்னா 0 0 எதுக்குங்க கொடுக்குறீங்க அப்படின்னா 0 எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. யாருக்காச்சும் 0 வருதுன்னா எடுங்க. எனக்கும் 0க்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக கிடைக்கலாம். ஏன்னா உங்களுக்கு 0 பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 13 நாளாக பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர், சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர், அது எப்போயுமே கான்செப்ட் கரெக்டு தான். அது மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்த இடத்துக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக 0க்கும் இந்த இடத்துல ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதம் அதிகமாக 0க்கு 1, 1க்கு 0, 0க்கு 1, 1க்கு 0 அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. இந்த 4 ட்ராக்குள்ளே அதிகமாக இருக்குது. அதனால தான் அது மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு பாருங்கள். ஏன்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு 8 4ங்கிறது ஏ போர்ட்லேயும் அதே மாதிரி 7 0ங்கிறது பி போர்ட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். இது மாதிரி வருதான்னு பாருங்கள். அடுத்து சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு எனக்கு 3ஆம் நம்பர் மேலே தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான டவுட் இருக்குது. எதனாலங்க 3ஆம் நம்பர் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3ஆம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பரும் கூடங்க. ஏன்னா 5க்கு 3ங்கிறது கொஞ்சம் பெனிஃபிட்டான சாய்ஸ் தான். நீங்கள் யாருக்காச்சும் வேணும்னா எடுங்க. 5ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா பெண்டிங் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் அதுவும் ஒன்று தான். கிட்டத்தட்ட ஒரு 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நம்ம கணக்காக தான் சொல்லுது 5க்கு 3ங்கன்னா மேக்ஸிமம் வந்து 5ஆம் நம்பர் வந்தால் இதெல்லாம் வரும், 3ஆம் நம்பர் வரும், 1ஆம் நம்பர் வரும். சரிங்களா? இதெல்லாம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். 7ஆம் நம்பர் கொடுப்போம், இல்லை இதை தாண்டி வந்து 2ஆம் நம்பர் கொடுப்போம், இப்படிலாம் கொடுப்போம். எப்போ காரணம் என்ன, 5ஆம் நம்பருக்கு பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் என்னவோ அதை மட்டும் தான் கொடுக்க முடியுமே தவிர அது இல்லாமல் வேறு நம்பர்லாம் கொடுக்க முடியாது. அதே மாதிரி 2ஆம் நம்பர். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு வந்து கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இந்த 1ஆம் நம்பர் இதை விட சேர்த்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கால்குலேஷன் வருது அப்படின்னா எடுத்துக்கோங்க. எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அப்போ நமக்கு நாளைக்கு வந்தால் என்ன நம்பர் வரலாங்க அப்படின்னா திரும்ப 7ஆம் நம்பருக்கான சாய்ஸ், 0க்கான சாய்ஸ், 4ஆம் நம்பருக்கான சாய்ஸ், 8ஆம் நம்பருக்கான சாய்ஸ் இதுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிடும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திரும்ப திரும்ப காமிக்குது. இது மாதிரி ஏதாவது நம்பர் நீங்கள் வச்சுருக்கீங்க கணக்கு வருதுன்னா எடுங்க. ஏன்னா karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் இந்த மாதிரி நம்பர்கள் தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம்.